அப்ப பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் பிரசங்கிக்க வேண்டும். பரலோக ராஜ்யம் என்பது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. கல்லாலும் மண்ணாலும் கட்டி வச்சிருக்கிற சபை அல்ல. சிஎஸ்ஐ திருச்சபை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு கட்டுவாங்க, பெருசா, பிரயோஜனம் கிடையாது. உள்ளவை பார்த்தா ஒரு நூறு பேர் இருநூறு பேர் தான் உட்காந்துருக்காங்க. நூறு பேர் இருநூறு பேருக்கு கோடிக்கணக்கான ரூபா தேவையில்லை. மணி வச்சிருப்பாங்க, மணி மண்டபம் மாதிரி. அந்த மணி மட்டுமே கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். அந்த மணி அடிக்கிறாங்கல்ல, ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா இருக்கும் அந்த மணி மண்டபம் உயரமா கட்டுறதுக்கு. அதனால மாடி மாடியா சர்ச்சு கட்டுறது தேவ நோக்கம் அல்ல. ஆத்துமாக்களை ஜீவனுள்ள தேவனுடைய மாளிகையாக கட்டி எழுப்ப வேண்டும் என்பதுதான் தேவனுக்கு உண்மையாய் தேவைப்படுகிறது. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ரோம கத்தோலிக்க திருச்சபையை போய் பார்க்கணும். கத்தோலிக்க திருச்சபையை போய் பார்த்தா சிஎஸ்ஐ விட பல மடங்கு அவங்க என்ன செய்றாங்க, பணத்தை விலை கிரயமா என்ன செய்றாங்க செய்றாங்க. சிலையை செஞ்சு விற்கிறாங்க, பெரிய கோட்டை மாதிரி என்ன செய்றாங்க, கட்டி வச்சுக்கிறாங்க. அதனால பிரயோஜனம் இல்லை. என்ன பிரயோஜனம்? கிறிஸ்துவின் சரீரமாக மாற்ற வேண்டும். ஆலயம் நமக்கு அவசியம் அல்ல, நாமே ஆலயமாக இருக்கிறோம் என்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட நபராக கூட்டமாக நாம் ஜனங்களை என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். இப்படிப்பட்ட நோக்கத்தோடு இருக்கிறவர்களோடு கூட இணைந்து கொள்ள முடியாமல் இருக்கிற நபர்களை இதோடு கூட சேர்த்து விட வேண்டும். யாரெல்லாம் இந்த கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில சேர்க்கப்பட முடியாம வெளியில கிடக்கிறாங்களோ அதுக்கு பேர் தான் வியாதி. அதுக்கு பேர் என்னது?
வியாதி.
இப்ப இந்த ஒரு விரல் ஒடிஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா இது வியாதி, இது பேர் ஊனம், கை இல்லை, இல்லாம போச்சு. அந்த மாதிரி சரீரத்தில் இருக்க வேண்டியவர்கள் சரீரத்தில் இல்லை என்றால் சரீரத்துக்கு நோவு. ரெண்டு கை ஒரு சரீரத்தில் இருக்கணும். ஒரு மனிதனுக்கு எத்தனை கை? ரெண்டு கை. ரெண்டு கையில ஒரு கை இல்லைன்னா சரீரம் சரியா இயங்குமா? இயங்காது. வியாதி உள்ள மனிதனாக உலகம் பார்க்கும். அப்படியே ஆவிக்குரிய பார்வையில் பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆண்டவருக்கு சரீரமாய் இருக்கிறோம், ஆண்டவர் தலையாய் இருக்கிறார். ஒரு பகுதி மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது, இன்னொரு பகுதி யார் கட்டுவா? வலது கையும் வலது காலும் மட்டும் இருக்கிறது, இடது கையும் இடது காலும் இருந்தா தான் நடக்க முடியும், வேலைகளை செய்ய முடியும். அப்ப கிறிஸ்தவர்களாய் இருந்து கொண்டு விசுவாசத்தை விட்டு வழி விலகி போன அத்தனை நபர்களை மீண்டும் சபையில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த பனிரெண்டு சீசர்கள் என்று சொல்லப்படுகிற அப்போஸ்தலருக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் இருக்கும் பொழுது இந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார்.
அல்லேலூயா.
அந்த வேலையை செய்யறதுக்கு பேர் தான் ஊழியம். அந்த வேலையை செய்ய பேர் தான் ஊழியம்.
ஊழியம்.
அந்த வேலையை விட்டுட்டு சும்மா ரெண்டு குட்டடிக்க, ரெண்டு பாட்டு பாட, ரெண்டு ரெண்டு சோமணி விட, இதுக்கு பேர் ஊழியம் அல்லவே அல்ல. இந்த ஏமாத்து வேலையை நாம செய்யவே கூடாது. நாம் சரீரத்திலே விலகி போனவர்களை சரீரத்தோடு கூட சேர்க்கிறது தான் நாம செய்ய வேண்டிய முதன்மையான ஊழியமாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
ஆமீன் சொல்லுங்களேன்.
ஆமென்.
சரி, அப்ப.